கர்த்தருடைய பிள்ளையே, என்மேல் என்கிற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டுவந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது. யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைகட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்கப்பண்ணினீர். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தொன்பது. என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். சங்கீதம் இருபத்தைந்து பதினாறு. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களைக் குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. எனக்கு விரோதமாக ஒரு பாளையமிறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். சங்கீதம் இருபத்தேழு மூன்று. கர்த்தாவே, நீர் எனக்குச் செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும், கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி. சங்கீதம் முப்பது ஒன்பது. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர், என் தேவனே, தாமதியாதேயும். சங்கீதம் நாற்பது பதினேழு. என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீரென்று அறிவேன். சங்கீதம் நாற்பத்தொன்று பதினொன்று. என்னை விருந்துசாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பரந்த அவருடைய கொடி நேச்சமே. உன்னதப்பாட்டு இரண்டு நான்கு. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறு.